வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று swathi நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியும் பிடிவாதமும் கொண்ட சுதந்திரமான மனிதர்கள். மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்படுவதும் இல்லை, தன்னுடைய பொருட்களை மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பதும் இல்லை. மற்றவர்கள் தன் வேலையை குறை சொல்வதோ விமர்சிப்பதையோ விரும்ப மாட்டார்கள். கட்டுப்படுத்துவது கடினம். சுயமரியாதைக்கு பங்கம் வந்தால் இவர்கள் சும்மா விடமாட்டார்கள். நண்பனுக்கு இவர்கள் நண்பன், எதிரிக்கு கடுமையான எதிரியாக இருப்பார்கள். ஆபத்தில் கை கொடுப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்தவர்கள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெறுவார்கள். நண்பர்கள் அதிகம் உண்டு. எதிரிகளை வெற்றி கொள்பவர்கள் இவர்கள். இது ஒரு ஒற்றை நட்சத்திரம். அதிதேவதை நரசிம்மர். விலங்கு ஆண் எருமை. பறவை தேனி. மரம் மருத மரம். மலர் மஞ்சள் அரளி. ரூபம் மாணிக்க வடிவம். பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி தத்துவத்தை குறிக்கும். கணம் தேவகணம். நட்சத்திராதிபதி ராகு. இவர்கள் சாந்தமானவர்கள், இரக்க சிந்தனை உடையவர்கள். தயான குணமும் உண்டு. கட்டுப்பாடான மனம் உடையவர். வியாபாரத்தில் சிறந்த யோகம் உடையவர்கள். தெய்வீக காரியங்களில் அதிக சிரத்தை உடையவர்கள். உயர்ந்த சிநேகமும் தொடர்பும் இவர்களுக்கு தானாகவே கிடைக்கும். swathi ஒன்றாம் பாதம். தெய்வீக வழிபாடுகள், ஆச்சார அனுஷ்டானங்கள், பக்தி, பெரியோர்களிடம் மரியாதை, நல்ல குணங்கள் இருக்கும். தூங்கும்போது அடிக்கடி கனவுகள் இவர்களுக்கு ஏற்படும். swathi இரண்டாம் பாதம். திடமான தேகம் இருக்கும். புத்தி கூர்மையுடன் சுகபோகங்களை அனுபவிப்பவர்களாகவும் யோசனைகள் அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். swathi மூன்றாம் பாதம். கலகங்கள் செய்யும் குணங்களுடன் நல்ல நடத்தைகள் இல்லாதவராகவும் சில நேரங்களில் அசடுகளாகவும் கெட்ட புத்தி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். swathi நான்காம் பாதம். கெட்ட சகவாசம் இருக்கும். முன்கோபம் உண்டு. நம்பியவர்களை ஏமாற்றும் குணம் உண்டு. பொல்லாதவர்களாகவும் காம இச்சை அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களின் குணமறிந்து பழகுவார்கள் இவர்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று swathi நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் விசாகம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.